தலைக்கு அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இனிமேல் நம்ம டை அடிக்கிறதுக்கு அவசியமே கிடையாதுங்க. இந்த ஒன்று மட்டும் செஞ்சால் போதும், நம்ம டை அடிக்காமல் சூப்பராக தப்பிச்சிடலாம். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கையான டைன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த ஒன்று மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் நீங்கள் கடையிலேருந்து பத்து பைசா கொடுத்து டை வாங்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்கும். தலையில் நரமுடி வந்தாவே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். என்னடா இது, எது தேய்ச்சாலும் அந்த நரமுடி மட்டும் கருப்பாகவே மாட்டேங்குது, நம்ம கடையிலேருந்து டை வாங்கி தேய்ச்சா கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் நரைமுடிகள் வந்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு. ஆனால் இது நம்ம தேய்க்கும் போது தலைமுடியும் நல்லா பள பளன்னு கருப்பாக வளர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நமக்கு தலையில் ஒரு நரைமுடியோட இருக்காதுங்க. இதுக்காக நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் பாத்திரமே எடுத்துக்கோங்க. ஒரு பீட்ரூட்டில் பாதி பீட்ரூட் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பீட்ரூட் மட்டும் இருந்தால் போதும். நான் இப்போ பாதி பீட்ரூட்டை இதே போல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது சின்னதாக ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கோங்க. பெரிய எலுமிச்சப்பழமாக இருந்துச்சுன்னா கால்வாசி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாடி போகிற எலுமிச்சப்பழமாக இருக்கிறதால நான் ஒன்று அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் நம்ம சேர்த்துக்கிறதால நமக்கு திரும்ப திரும்ப நரைமுடிகள் வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு கருமையான நிறமும் கொடுக்கும். இப்போது இது கூட கொஞ்சமாக, அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். எந்த டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த டீ தூள் இருக்கோ அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே இதிலிருந்து நல்ல கலர் வர ஆரம்பிக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பீட்ரூட்டு, அதே போல் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த டீ தூள், இதுலேருந்து கலர் நல்லா டார்க்காக வர ஆரம்பிக்கும். என்ன தான் டை யூஸ் பண்ணாலும் நம்ம குளித்த உடனே இந்த கலர் போகத்தானே போகுது அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த டைக்கோட கலர் அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. லோ ஃப்ளேமில் வச்சு, அதாவது குறைஞ்ச தீயில வச்சு மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா காய விடுங்க. அப்போ தான் இந்த தண்ணியோட நிறம் இந்த அளவுக்கு நல்லா கருப்பாக வர ஆரம்பிக்கும். இந்த தண்ணி இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இந்த தண்ணியை நம்ம இதே போல் நல்லா கருப்பாகிற வரைக்கும் காய்ச்சி எடுக்கணும். தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஃபேன் காற்று கீழே வச்சுக்கோங்க. இதே போல் நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆற விடும்போது இன்னும் தண்ணி நல்லா கருப்பாயிட்டே இருக்கும். இப்போது ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை தனியாக வடிச்செடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம அதில் போட்டிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சப்பழம் அதை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம வச்சுருக்கக்கூடிய தொக்கு, நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்தாலும் இந்த தொக்கில் நல்ல ஒரு டார்க் கலர் அப்படியே இருக்கும். அதனால் தொக்கு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூட அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மறுபடியும் இதில் சேர்த்துட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய தொக்கை நம்ம மறுபடியும் அரைக்கலாம் தேவையில்லை. ஒரு முறை மட்டும் அரைச்சி இதே போல் வடிகட்டி எடுத்து வச்சா போதுங்க.
கடைக்கு போய் நம்ம டை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்ம சொந்தக்காரங்களுக்கும் இதை கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது மருதாணி இலை தான். எங்கிட்ட ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை இருக்கிறதால நம்ம இன்றைக்கி மருதாணி இலை எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட மருதாணி இலை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மருதாணி பவுடரை எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி பவுடர் கிடைக்கும். அதில் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து இதே போல் பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மருதாணி இலை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி, இந்த தண்ணியில் முதல்ல ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம அரைக்கும்போது தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரைக்கும்போது மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். வாவ், இப்போ சூப்பராக அரைச்சிட்டு வந்திருக்கிறோம். இந்த மருதாணியை நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ணி அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட நிறமே நல்ல டார்க்காக இருக்கும். நல்ல ஒரு கரும் பச்சை கலரில் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இப்போது அதே கடாயை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மருதாணி எல்லாத்தையும் மொத்தமாக இதில் எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு கைக்கு வைக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இந்த மருதாணிலேயே கொஞ்சம் எடுத்து வச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்ல டார்க் கலரில் சிவந்து வரும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடி தான். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கடுக்காய் பொடி சேர்க்கறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று என்னென்னா, நமக்கு திரும்ப திரும்ப நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கு இந்த கடுக்காய் பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம இந்த கடுக்காய் பொடியும் இதில் சேர்க்கும்போது நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த மருதாணியோட நிறத்தை இன்னும் நல்ல டார்க்கான நிறத்துக்கு நமக்கு மாற்றி கொடுக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும், அளவுக்கு அதிகமாக நம்ம சேர்க்கவும் கூடாது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மருதாணிக்கு, அதாவது ஒரு கப் அளவு மருதாணி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுக்கக்கூடிய தண்ணி, அந்த தண்ணியில் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுக்காய் தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் நமக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்படும். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதே போல் கை வச்சே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது அது எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதே போல் மருதாணியை ஒரே இடத்துல குமிச்சு வைக்காதீங்க. இதே போல் கை வச்சு பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு ஒரு பாத்திரம் வச்சு இதே போல் மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது ஏதாவது ஒரு சீகக்காய் தூள். உங்ககிட்ட நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கக்கூடிய சீகக்காய் தூள் இருக்குது அப்படின்னா அதையே நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய சீகக்காய் தூள் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது கூட கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சீகக்காய் தூள் பயன்படுத்தலை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஷாம்பு கூட பயன்படுத்தலாங்க. எது யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இப்போ கை வச்சு இதே போல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கக்கூடிய தண்ணி அரைக்கிறதுக்காக முன்னமே கொஞ்சம் பயன்படுத்தியிருந்தோம். மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சீகக்காய் தூள் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு இந்த பாத்திரம் வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் நிறைய நுரை வரும். இந்த மாதிரி நுரை வர அளவுக்கு நல்லா இதை அடித்து எடுத்துக்கோங்க.
எந்த விதமான பெரிய செலவும் பெரிய கஷ்டமும் இல்லாமல் நம்முடைய நரமுடியை ஈஸியாக கருப்பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இப்போ இதே போல் ஒரு பெரிய பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா கரு கருன்னு இருக்கும். அதே போல் நம்ம எப்பயாவது தலைக்கு பேக் போட்டாவோ அல்லது நீங்கள் சும்மா எண்ணெய் அப்ளை பண்ணுறீங்க, எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தலைக்கு குளிக்கிறீங்க, அப்போ நீங்கள் ஷாம்பு பயன்படுத்துவீங்க. அந்த டைமில் இந்த ஷாம்பு, அதாவது நம்ம இப்போ செஞ்சு வச்சுக்கோங்க இல்லைங்களா, இந்த சீயக்காய் தூள் பவுடரில் இதை மட்டும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்து தலை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் குளிச்சு பாருங்கள். தலை முடியும் நல்லா வளரும், நல்லா கருப்பாக வளரும். இந்த தண்ணியை நம்ம ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம அடிக்கடி குளிக்கும்போது இதை தாராளமாக செய்யலாங்க. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா சூப்பராக கருப்பாக வந்திருக்கு. கையை அப்படியே டைரெக்டாக இதில் போடாதீங்க. கை ஃபுல்லாக நம்முடைய விரல் அந்த நகத்துலலாம் நிறைய கருப்பு கருப்பாக படிய ஆரம்பிச்சிடும். கையில் இதே போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று கட்டிக்கோங்க, அல்லது நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இப்போது கை வச்சே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண இது நல்லா கருப்பாயிட்டே வரும் பாருங்கள். இதை நான் நைட்டு ஃபுல்லாக அப்படியே தாங்க விட்டுருந்தேன். நீங்கள் அரைச்சிட்டு உடனடியாக தலையில் வைக்காதீங்க. இரும்பு கடாயில் வைக்கும்போது தான் நமக்கு இரும்பு சத்தம் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த டையும் நல்லா கருப்பாக கிடைக்குங்க. இவ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கரு கருன்னு வந்திருக்கு. தலையில் வைக்கும்போது கூட இந்த பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி நீங்கள் தலையில் வைங்க, டைரெக்டாக கையில் எடுத்து வைக்க வேண்டாம். ஏன் எப்போவுமே வெள்ளை முடியல அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, கருப்பு முடியிலேயே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த டை பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக செஞ்சு தலையில் இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிடுவேன். இதனாலேயே முடி ஃபுல்லாக கருப்பாகவே இருக்கும். இதனால் நமக்கு வெள்ளை முடி இருக்கிறது வெளியே தெரியவே தெரியாது. இது வரைக்கும் நீங்கள் தலையில் இந்த மாதிரி டையெல்லாம் அடித்ததே இல்லை அப்படின்னா முதல் முறையாக செய்யும்போது வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையோ மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாவே போதும். ஃபுல்லாக தலையில் இருக்கக்கூடிய வெள்ளை முடி ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடலாம். முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். நம்ம கடையிலேருந்து எந்த விதமான டை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை உங்ககிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சு தேய்ச்சி பாருங்கள். அப்போ கூட நல்லா டார்க் கலர் கிடைக்கும். இந்த டையை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்திட்டு வந்தாவே தலையில் நீங்கள் டை அடிக்கணும் அப்படின்னு கடைக்கு ஓட மாட்டீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.